ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருகை என்று அன்புடன் வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள். இந்த யூடியூப் சேனலில் ஞாயிறு மறையுரைகள் மற்றும் ஆழமான கருத்தரங்குகள், தியானங்கள் இவைகளின் பதிவுகளை நீங்கள் காணலாம். வருங்காலங்களில் இன்னும் பலவற்றை உங்களுக்கு கொண்டு வர நாங்கள் முயற்சிக்கின்றோம். அன்புமிக்கவர்களே, இந்த நாளில் நாம் ஆண்டின் பொதுக்காலம் 2ஆம் ஞாயிறுக்குரிய வாசகங்களின் சிந்தனைகளை பார்க்கலாம். இந்த ஞாயிறுக்குரிய வாசகங்கள், முதல் வாசகம் எசாயா 62ஆம் அதிகாரம் 1 முதல் 5 முடிய உள்ள வசனங்கள். இரண்டாம் வாசகம் திருத்துதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 12ஆம் அதிகாரம் 4 முதல் 11 முடிய உள்ள வசனங்கள். நற்செய்தி வாசகம் யோவான் எழுதிய நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 1 முதல் 11 முடிய உள்ள வசனங்கள். முதலாவதாக நற்செய்திக்கு நாம் செவிமடுப்போம். யோவான் நற்செய்தி 2:1 முதல் 11 முடிய. அக்காலத்தில் மூன்றாம் நாள் கலிலேயாவில் உள்ள கானாவில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. இயேசுவின் தாயும் அங்கு இருந்தார். இயேசுவும் அவருடைய சீடரும் திருமணத்திற்கு அழைப்பு பெற்றிருந்தனர். திருமண விழாவில் திராட்சை ரசம் தீர்ந்து போகவே இயேசுவின் தாய் அவரை நோக்கி, திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்றார். இயேசு அவரிடம், அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்றார். இயேசுவின் தாய் பணியாளரிடம், அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்றார். யூதரின் தூய்மைச் சடங்குகளுக்கு தேவையான 6 கல் தொட்டிகள் அங்கே இருந்தன. அவை ஒவ்வொன்றும் 2-3 குடம் தண்ணீர் கொள்ளும். இயேசு அவர்களிடம், இத்தொட்டிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்று கூறினார். அவர்கள் அவற்றை விளிம்பு வரை நிரப்பினார்கள். பின்பு இயேசு, இப்போது மொண்டு பந்தி மேற்பார்வையாளரிடம் கொண்டு போங்கள் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். பந்தி மேற்பார்வையாளர் திராட்சரசமாய் மாறியிருந்த தண்ணீரை சுவைத்தார். அந்த ரசம் எங்கிருந்து வந்தது என்று அவருக்கு தெரியவில்லை. தண்ணீர் மொண்டு வந்த பணியாளருக்கே தெரிந்திருந்தது. ஆகையால் பந்தி மேற்பார்வையாளர் மணமகனை கூப்பிட்டு, எல்லாரும் நல்ல திராட்சை ரசத்தை முதலில் பரிமாறுவர். யாவரும் விருப்பம் போல குடித்த பின்தான் தரம் குறைந்த ரசத்தை பரிமாறுவர். நீர் நல்ல ரசத்தை இதுவரை பரிமாறாமல் ஏன் வைத்திருந்தீர் என்று கேட்டார். இதுவே இயேசு செய்த முதல் அருமடையாளம். இது கலிலேயாவில் உள்ள கானாவில் நிகழ்ந்தது. இதன் வழியாக அவர் தம் மாட்சியை வெளிப்படுத்தினார். அவருடைய சீடரும் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். இதன் பிறகு ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, ஆண்டின் பொதுக்காலம் திருவழிபாட்டு காலண்டரிலே சுழற்சி முறையில் மூன்றாம் ஆண்டிலே நாம் இருக்கின்றோம். அந்த மூன்றாம் ஆண்டிற்குரிய நற்செய்தி லூக்கா நற்செய்தி. ஆனாலும் இயேசுடைய பொது வாழ்க்கை பணி தொடங்குகிறது. ஆகவே அவர் ஆற்றிய முதல் வல்ல செயலை இன்றைக்கு நாம் நற்செய்தியாக யோவானிலிருந்து பெற்றிருக்கிறோம். நல்லது. இந்த யோவான் நற்செய்தி மாத்திரமே இந்த வல்ல செயலை அல்லது இந்த அருள் அடையாளத்தை, இந்த புதுமையை அது பதிவு செய்கிறது. யோவான் நற்செய்தியில் புதுமை என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்படுவதில்லை, அருமடையாளம் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஆகவே இது அங்கே சுட்டிக்காட்டப்படுகிற 7 அரும் அடையாளங்களுள் முதலாவது அரும் அடையாளம். இந்த பகுதிக்குள் நுழைவதற்கு முன்பாக ஒரு அனுபவத்தை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சேர்ந்தமரம் பங்கிலே பங்கு தந்தையாக நான் பணியாற்றி கொண்டிருந்த காலம் அது. சுரண்டை என்கிற கிராமத்திலே ஒரு திருமண திருப்பலி நடைபெற்றது. அதிலே மணமகள் தென்னிந்திய திருச்சபையை சார்ந்தவள். ஆகவே ஏராளமானோர் அந்த திருமணத்திற்கு வந்திருந்தார்கள். அந்த தென்னிந்திய திருச்சபையை சார்ந்த பாஸ்டரும் வந்திருந்தார். திருமணத்தை நடத்தி கொண்டிருந்த அருட்தந்தை மறைந்த அமல்ராஜ் அவர்கள், சரி, இந்த தென்னிந்திய திருச்சபையை சார்ந்த மக்கள் நிறைய வந்திருக்கிறார்கள், ஆகவே இந்த பாஸ்டருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் என்று சொல்லி நற்செய்தியை பகிர்ந்து கொள்ளுமாறு அவருக்கு வாய்ப்பு கொடுத்தார். அவர் 45 நிமிடங்கள் மறையுரையாற்றினார். அதுவும் கானாவூர் திருமணத்தை பற்றிய மறையுரை. 45 நிமிடங்களில் ஒரு தடவை கூட மரியாளை குறித்து, மரியாளின் பங்கை குறித்து, மரியாள் பரிந்துரையை குறித்து அவர் பேசவே இல்லை. மரியாளை அப்படியே ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த கானாவூர் திருமணத்தை பற்றி 45 நிமிடங்கள் பேசினார். முடிந்தது. அருட்தந்தை அமல்ராஜ் அவர்களுக்கு கோபம் வந்துவிட்டது. அவர் எழுந்தார். எப்படி ஐயா, கானாவூர் திருமணத்திலே மரியாளுடைய பங்கை நீங்கள் பேசாமல் 45 நிமிடம் பேச முடியும்? ஆகவே குறைவுபட்ட இந்த மறையுரையை நான் நிறைவு செய்கிறேன் என்று சொல்லி அவர் இன்னொரு 45 நிமிடங்கள் எடுத்துக்கொண்டு இந்த மரியாளின் பங்கை, பரிந்துரையை அவர் அருமையாக அவர் பேசினார். திருமணத்திற்கு நேரமாகிறது என்று முணுமுணுத்தார்கள். அவர் விட்டுக் கொடுக்கவே இல்லை. அன்புமிக்கவர்களே, மரியாளுடைய பங்கினை எப்படி மறைத்து விட முடியும்? யோவான் நற்செய்தியாளர் தேர்ந்து தெளிந்து இயேசுனுடைய பொது வாழ்க்கையிலும் மரியா இருந்தார் என்பதனை பதிவு செய்கிறார். ஆகவேதான் தன்னுடைய நற்செய்தியிலே இயேசுனுடைய பொது வாழ்க்கை பணியின் தொடக்கத்திலே முதல் அருமடையாளத்திலே மரியா இருக்கிறார், அவருடைய பரிந்துரையால் இந்த கடவுளுடைய மாட்சி அங்கே வெளிப்படுகிறது என்பதை பதிவு செய்கிறார். அதை போன்று 19ஆம் அதிகாரத்தில் இயேசுனுடைய சிலுவை பாடுகளின் பொழுது, சாவின் பொழுது, சிலுவையின் அடியில் அங்கே மரியா நின்று கொண்டிருப்பார். சீடர் எனப்படுகிறவர் யார்? தன்னலம் துறந்து நாள்தோறும் சிலுவையை சுமக்கிறவர், சிலுவையின் அடியில் வந்து நிற்கிறவர், சிலுவையை உற்று பார்க்கிறவர், சிலுவையிலே தன்னுடைய வாழ்வை ஒப்பு கொடுக்கிறவர். மரியாள் உன்னத சீடத்தி, சீடத்துவத்திற்கெல்லாம் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. ஆகவே இயேசுனுடைய பணி வாழ்வின் தொடக்கத்திலும் இயேசுனுடைய பணி வாழ்வின் இறுதியிலும் மரியா உடன் இருந்தார் என்கிற மகத்தான செய்தி யோவான் நற்செய்தியில் கட்டுக்கோப்பாக மிக அழகாக இறையியல் அழுத்தத்தோடு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை எப்படி நாம் மறந்துவிட முடியும், ஒதுக்கிவிட முடியும்? ஆகவேதான் இன்றைக்கு நமக்கு இந்த இரண்டாவது வாரத்திலே இந்த முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் வண்ணம் இந்த கானாவூர் திருமணம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. கர்தினால் மரிய மார்டினி அவர்கள் The Joy of the Gospel எனப்படுகிற ஒரு சிறிய நூல் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த நூலிலே அவர் லெக்சியோ திவினா எனப்படுகிற அருள்வாக்கு வாசிப்பு முறையை பயன்படுத்தி இந்த கானாவூர் திருமணத்தை அவர் ஆழமாக அவர் நமக்கு சிந்தனைகளில் பதிவு செய்கிறார். அதிலே ஏறக்குறைய 4 மறையுரைகள் இந்த கானாவூர் திருமணத்தை பற்றியே இருக்கிறது. அந்த புத்தகம், அந்த கட்டுரைகள் நமக்கு பயனுடையதாக இருக்கும். அதிலிருந்தும் சில கருத்துக்களை நான் உள்வாங்கி இப்பொழுது உங்களோடு பதிவு செய்ய விரும்புகிறேன். எடுத்த எடுப்பிலேயே இந்த நற்செய்தி மூன்றாம் நாள் என்று தொடங்குகிறது. யோவான் நற்செய்தி நாம் பார்த்தோமே என்றால், முதல் நாள் இயேசு செய்த செயல் என்ன, மறுநாள் செய்த செயல் என்ன என்று அங்கே பதிவு செய்கிறார். அந்த வரிசையில் அவர் தன்னுடைய பணி வாழ்க்கையை தொடங்கிய மூன்றாம் நாள் என்று இதனை எடுத்துக்கொள்ளலாம். ஆனாலும் உருவகமாக, ஓமையாக நாம் இந்த மூன்றாம் நாள் என்பதனை இயேசுனுடைய உயிர்ப்பின் நாள் என்றே அறிந்து வைத்திருக்கிறோம். ஆகவே இந்த பாஸ்கா ஒளியில் இந்த நற்செய்தி நாம் பார்க்கிற பொழுது கடவுளுடைய மாட்சி வெளிப்பட்ட, மீட்பு வெளிப்பட்ட அந்த மூன்றாம் நாள் இங்கே இந்த கடவுளுடைய மாட்சி வெளிப்படுகிறது என்று அது ஒரு பொருத்தமாக அமைகிறது. ஆகவே இந்த நற்செய்தி தொடங்குகிற அந்த முதல் வார்த்தையே மங்களகரமாக தொடங்குவதனை நாம் இங்கே பார்க்கிறோம். கலிலேயாவில் உள்ள கானா, கானா என்று பல இடங்களிலே ஊர்கள் இருந்திருக்கலாம். ஆகவே கலிலேயாவில் உள்ள கானா என்று இதனை யோவான் நற்செய்தியாளர் குறிப்பிடுகிறார். நல்லது. திருமணம் ஒன்று நடைபெற்றது. வழக்கமாக திருமணம் என்றால் திருமணத்திலே மணமகன் யார், மணமகள் யார் என்கிற கேள்வி எழும். இங்கே மணமகனை பற்றியோ மணமகளை பற்றியோ பெயர் குறிப்பிடப்படவில்லை. அவர்கள் யார் என்று தெரியாது. மணமகன் மணமகள் என்று மாத்திரமே இங்கே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இது யாருடைய திருமணம் என்று நமக்கு தெரியாது.
இந்த நற்செய்தியாளரை பொறுத்த மாத்திரத்தில் திருமணத்திலே எது முக்கியம், அதுதான் இங்கே அவர் கேள்வி கேட்க விரும்புகிறார். திருமணத்திலே சிலருக்கு தாலி முக்கியம், சிலருக்கு வாடை முக்கியம், சிலருக்கு சாப்பாடு முக்கியம், ஒவ்வொருவருக்கும் ஒன்றொன்று முக்கியம். ஏன் ரொம்ப முக்கியம்? பெரும்பாலும் மணமகனும் மணமகளும். அதுவே முக்கியம் அல்ல. ஏனென்றால் திருமணத்திலே மிக முக்கியமானது இறைவனுடைய பிரசன்னம். அனைத்திற்கும் மேலாக முதலாவதாக கடவுளை தேடுங்கள், உங்களுக்கு எல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் என்று ஒரு வசனம் நாம் அறிகிறோம் அல்லவா? ஆம், மிக முக்கியமான ஒரு கருத்து அதுதான். கடவுளுக்கு வாழ்க்கையில் முதலிடம் கொடுக்க வேண்டும். அது எந்த அமைப்போ, எந்த இயக்கமோ, எந்த கூட்டோ, எந்த குடும்பமோ, கடவுள் முதலிடம் பெறுகிறார். அதை இங்கே இது வலியுறுத்துகிறது. அடுத்ததாக திருமணம் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்துருவாக்கம், அந்த கருத்து நமக்கு உவமையாக உருவகமாக பல சிந்தனைகளை எழுப்புகிறது. பழைய ஏற்பாட்டிலே கடவுளுக்கும் நமக்குமான உறவு காதலனுக்கும் காதலிக்குமான உறவாக சித்தரிக்கப்படுகிறது. கணவனுக்கும் மனைவிக்குமான உறவாக சித்தரிக்கப்படுகிறது. ஒரு ஆன்மாவுக்கும் ஆண்டவனுக்குமான உறவாக சித்தரிக்கப்படுகிறது. ஒரு பக்தனுக்கும் கடவுளுக்குமான உறவாக சித்தரிக்கப்படுகிறது. அந்த பின்னணியிலே திருமண வாழ்வு என்பது நம்முடைய ஆன்ம வாழ்வுக்கான மிக ஆழமான சிந்தனைகளை கொண்டு வருகிற ஒரு பகுதி என்று இதனை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியுள்ளது. நல்லது, இதிலே சொல்லப்பட்டிருக்கிற கதாபாத்திரங்கள் என்னென்ன என்பதனை நாம் பார்க்கலாம். இயேசுவின் தாய் அங்கு இருந்தார். முதல் வசனமே அதை நமக்கு பதிவு செய்து விடுகிறது. அடுத்து இயேசுவும் அவருடைய சீடர்களும் அழைக்கப்பெற்றிருந்தார்கள். மணமகன் இருக்கிறார், மணமகள் இருக்கிறார், அங்கு விருந்தினர்கள் இருக்கிறார்கள். அடுத்து பந்தி பரிமாறுகிறவர்கள் இருக்கிறார்கள், பணியாளர்கள், பந்தி மேற்பார்வையாளர், சூப்பர்வைசர் நம்ம சொல்ற மாதிரி ஒருவர். இன்றைக்கு கேட்டரிங் சர்வீஸ் சொல்றாங்க, அதை போல ஒரு கேட்டரிங் சர்வீஸ் அன்றைக்கு இருந்திருக்கிறது. இவ்வாறு அந்த இடத்திலே பலர் இருக்கிறார்கள். இயேசுடைய சீடர்கள் என்ற உடனே 12 சீடர்களை நினைத்து விடக்கூடாது. அதற்கு முந்தைய பகுதியில் அழைத்து வரப்பட்டிருக்கிற சீடர்கள், அங்கே நாம் 5 பேரைத்தான் பார்க்கிறோம். பேதுரு, அந்திரேயா, யோவான், யாக்கோபு மற்றும் நத்தனியேல் ஆகிய ஒரு 5 பேர் தான் இதுவரை இயேசுவை பின்பற்றி இருக்கிறார்கள். இதனுடைய முடிவில் தான் நிறைய பேர் இயேசுவில் நம்பிக்கை கொள்வார்கள், இயேசுடைய சீடர்களாம் விரிவடையும். ஆகவே அந்த ஒரு 5 சீடர்கள், அழைக்கப்பட்ட சீடர்கள், இயேசுவிடத்திலே வந்து சேர்ந்திருக்கிற சீடர்கள், இவர்களெல்லாம் இங்கே இருக்கிறார்கள் என்கிற ஒரு குறிப்பினை நாம் இங்கே பார்க்கிறோம்.
யூத திருமணங்களிலே, யூத விருந்துகளிலே, யூத விழாக்களிலே திராட்சரசம் பரிமாறுவது ஒரு வழக்கம். ஆகவே அவர்கள் அங்கே திராட்சரசத்தை திருமணத்தின் பொழுது பரிமாறுகிறார்கள். அந்த திராட்சரசம் தீர்ந்து போய் விடுகிறது. அதை வைத்துத்தான் இந்த நிகழ்வானது நகர்கிறது. நம்முடைய மக்களுக்கு சில நேரங்களிலே அது இடரலாக இருக்கிறது. ஏனென்றால் இங்கு மது ஒழிப்பு, மது விருப்பம் என்பது அரசியலாக்கப்பட்டு அது முறைப்படுத்தப்படாமல் இங்கே ஓடிக்கொண்டே இருக்கிறது. அது ஒரு புறத்தில் இருக்கட்டும். ஆகவேதான் கர்தினால் மரிய மார்டினி போன்றவர்கள் அவர்கள் விவிலியத்தை ஆழமாக எடுத்து நமக்கு நல்ல செய்தியினை அவர்கள் கொண்டு வந்து தருகின்றார்கள். இங்கே நான் உங்களுக்கு திருப்பாடல் 4 வசனம் 7 அதை மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். இந்த வசனம் இவ்வாறு போகிறது: தானியமும் திராட்சையும் நன்கு விளையும் காலத்தில் அடையும் மகிழ்ச்சியை விட மேலான மகிழ்ச்சியை நீர் என் உள்ளத்திற்கு அளித்தீர். ஒரு வீட்டுல திராட்சை இருக்கணும், ஒரு வீட்டுல கோதுமை இருக்கணும். இரண்டும் இருந்தால்தான் அந்த குடும்பத்திற்கான உணவு ஆதாரம், மகிழ்ச்சி இருக்கும். வீட்டிலே தானியம் இல்லை, திராட்சை இல்லை என்றால் மகிழ்ச்சி குன்றி போகும். ஆகவே தானியமும் திராட்சையும் மகிழ்ச்சியை அடையாளப்படுத்துகின்றன. இப்பொழுது புரிகிறதா? அந்த திருமண வீட்டிலே திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்றால் தீர்ந்து போனது மகிழ்ச்சி, குன்றி போனது மகிழ்ச்சி, அந்த இல்லத்திலே மகிழ்ச்சி இல்லாமல் போய்விட்டது என்று இதனை உருவகப்படுத்தலாம். ஆகவே அங்கு திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்பதனை அப்படியே நேரடியாக எடுத்துக்கொள்ளாமல் திருமண அந்த வைபவத்திலே, விழாவிலே மகிழ்ச்சி குன்றி போய்விட்டது. பிரார்த்தனையிலே ஒரு அழகான வசனம் வரும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் சந்தோஷத்தின் காரணமே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்கள் மகிழ்ச்சியின் காரணமே எங்களுக்காக மன்றாடும் என்று மரியாளை நோக்கி நாம் சொல்லுவோம். மரியாள் நம்முடைய மகிழ்ச்சியின் காரணி, நம்முடைய சந்தோஷத்தின் காரணி. சந்தோஷம் என்றால் ஏதோ ஒரு பொருளை தந்து நம்மை மகிழ்ச்சிப்படுத்துகிற மகிழ்ச்சி அல்ல, இது மீட்பின் மகிழ்ச்சி. ஆகவேதான் இந்த வசனத்திலே இவை தருகிற மகிழ்ச்சியை விட மேலான மகிழ்ச்சி அது. அது ரட்சிப்பின் மகிழ்ச்சி, மீட்பின் மகிழ்ச்சி. அதை நீர் என் உள்ளத்திற்கு அளித்தீர். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியை தருகிற காரணி, மகிழ்ச்சியின் காரணரான இயேசுவை தந்த மரியா, எங்கள் மகிழ்ச்சியின் காரணமே எங்களுக்காக மன்றாடும். இந்த கானாவூர் திருமணம் அந்த மரியாளுக்கு சொல்லப்படுகிற இந்த அடைமொழியை மிக அழகாக நமக்கு விளக்கி சொல்லுகிறது என்றே கர்தினால் மரிய மார்டினி அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். சரி, இந்த கதையின் போக்குக்கு நாம் வருகிற பொழுது இதிலே கவனிக்க வேண்டியது அம்மா என பயன்படுத்தப்பட்டிருக்கிற தமிழ் வார்த்தை.
இதிலே அம்மா எனப்படுவது கீழே குறிப்பில் போட்டிருக்கிறார்கள். இது பெண்களை மதிப்புடன் சொல்லும் வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் மூலத்தில் இந்த இடத்தில் பெண் எனப்படுகிற வார்த்தை, பெண் எனப்படுவதுதான் மிகவும் சரியாக இருக்கும். ஏனென்றால் மரியாளை புதிய ஏவாளாக நற்செய்தியாளர்கள் நமக்கு காண்பிக்க விரும்புகின்றார்கள். பழைய ஏற்பாட்டிலே ஏவா, அவளால் அழிவு வந்தது. இந்த புதிய ஏவாளாகிய பெண் இவளாலோ நமக்கு மீட்பு வந்தது என்பதனை அவர்கள் பதிவு செய்வதற்காக இவ்வாறு இந்த வார்த்தையை இங்கே குறிப்பிடுகிறார்கள். சரி, அந்த இறை கருத்துக்குள்ளாக நாம் ஆழ்ந்து பார்க்க முடியும். ஆனால் இந்த கதைக்குள்ளாக, கதை ஓட்டத்திற்குள்ளாக நாம் போகிற பொழுது நாம் கவனிக்க வேண்டிய சில விடயங்கள் இருக்கின்றன. கர்தினால் மரிய மார்டினி ஒரு கேள்வி கேட்கிறார். அம்மா மரியே, உமக்கு மட்டும் ஏன் இந்த அக்கறை? உமக்கு மட்டும் ஏன் இந்த கரிசனை? உமக்கு மட்டும் ஏமா இப்படி தோணுது? அந்த வீட்டுல திராட்சை ரசம் குறைந்து கொண்டிருக்கிறது. கவனிக்க வேண்டியது பரிமாறுகிறவர்கள். அவர்கள் அதை கொண்டு போய் பந்தி மேற்பார்வையாளரிடம் அவர்கள் வந்து எடுத்து சொல்ல வேண்டும். இல்லை என்றால் அவர்களுக்கும் தண்ணியை ஊற்றி ஏதோ அட்ஜஸ்ட் செய்ய வேண்டும். அவர்கள் அதை செய்யவில்லை. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று அடுத்த முடிவுகளை எடுக்க வேண்டும். அவர்கள் அதில் அக்கறை காட்டவில்லை. அந்த விருந்தை ஏற்பாடு செய்த மணமகள் வீட்டாரோ அல்லது ஒத்துழைக்கிற மணமகன் வீட்டாரோ, ஐயோ விருந்தினர்கள் நிறைய இருக்கிறார்களே, இவர்களுக்கு ஏதாவது நாம் கொடுத்தல் வேண்டும் என்று நினைக்க வேண்டும். அதையும் அவர்கள் நினைக்கவில்லை. வந்திருக்கிற விருந்தினர்களில் பொறுப்பானவர்கள் இருப்பார்கள், வந்திருக்கிற உறவினர்களில் முக்கியமானவர்கள் இருப்பார்கள், அவர்களாவது இதை பார்த்திருக்க வேண்டும். அதையும் இவர்கள் செய்யவில்லை. மாறாக இங்கே என்ன நடக்கிறது நாம் பார்க்கிற பொழுது நமக்கு அது மிகவும் கடினமாக இருக்கிறது. ஆனால் கர்தினால் மரிய மார்டினி கேட்கிறார், இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்திலே உமக்கு மட்டும் ஏன் இந்த கரிசனை, உமக்கு மட்டும் ஏன் இந்த அக்கறை மரியே என்று அவர் கேட்கிறார். இந்த துடிக்கிற இதயம், இந்த அடுத்தவரை குறித்து ஒரு அக்கறை கொள்ளுகிற இதயம் நாம் கொண்டிருக்க வேண்டும். மரியாளிடத்திலே அது தூக்கலாக இருக்கிறது. என்றால் எலிசபெத் அம்மாளை சந்தித்து அவளுக்கு உதவுவதற்காக ஓடோடி சென்றவர், 3 மாதங்கள் அங்கே தங்கியவர். அங்கே தங்கிய பொழுது கூட இந்த மகிழ்ச்சியை அங்கே வழங்கியவர். அவர் கால் பதிச்ச இடமெல்லாம் சந்தோஷம்தான். அங்கே வயிற்றினுடைய குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று, பேருவகை உண்டாயிற்று என்று லூக்கா பதிவு செய்வார். மகிழ்ச்சி, மரியா வந்த இடத்துல மகிழ்ச்சி. அப்படிப்பட்ட மகிழ்ச்சி இந்த இல்லத்திலும் திராட்சை ரசத்தால் வரப்போகிறது. ஏனென்றால் திராட்சை ரசம் மகிழ்ச்சியை உருவகப்படுத்துகிறது, அடையாளப்படுத்துகிறது என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கலாம். அப்படிப்பட்ட திராட்சை ரசத்திற்காக அவர் பரிந்துரைக்கிறார். அடுத்ததாக இங்கே நாம் பார்க்கிறோம், அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும் என்று இயேசு கேட்கிறார். இயேசு தனக்கு நேரம் வரப்போகிறது என்று சொல்லுகிறார். யோவான் நற்செய்தியிலே இயேசுவினுடைய நேரம் என்பது அவருடைய மாட்சி நேரம், அவருடைய பாடுகளின் நேரம், அவர் தன்னை முழுமையாக கையளிக்கிற நேரம், அந்த பாடுகள் இறப்பின் பொழுது கடவுளுடைய திருவுளத்திற்கு முற்றிலுமாக கீழ்ப்படுகிற நேரம். அதுதான் மீட்பின் நேரம் என்று நற்செய்தியாளர் நமக்கு விளக்கிச் சொல்லுவார். அப்படிப்பட்ட அந்த நேரம் இன்னும் வரவில்லையே என்று அவர் குறிப்பிடுகிறார். அதனால் என்ன, அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று மரியாள் ஒற்றை வார்த்தையிலே அங்கே சொல்லிவிட்டு போய்விடுகிறார். பழைய ஏற்பாட்டிலே சூசையிடம் செல்லுங்கள் என்று சொல்லப்படுவதை கேட்டிருக்கிறோம். ஏறக்குறைய அதற்கு ஒத்த, நீங்கள் வாழ்வு பெற வேண்டுமா, நீங்கள் உயிர் பிழைக்க வேண்டுமா, உங்கள் மானம் காக்கப்பட வேண்டுமா, அவமானம் உங்களுக்கு நீக்கப்பட வேண்டுமா, அவரிடம் செல்லுங்கள் என்பதை போல இங்கே அப்படிப்பட்ட ஒரு அறைகூவல் விடுக்கப்படுகிறது. மரியாள் மிக அழகாக திருவாய் மலர்ந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். அவர் உங்களுக்கு சொல்லுகிறபடி செய்யுங்கள். இப்பொழுது பணியாளர்கள் இயேசுவிடத்திலே போகிறார்கள். அவருடைய வீட்டுக்கு வெளியே 6 கற்சாடிகள், அது நம்முடைய கவனத்தை ஈர்க்கிறது. 7 என்பது விவிலியத்திலே முழுமையான எண். இங்கே 7 இல்லை, அதற்கு குறைவாக இருக்கிறது. ரொம்பவும் குறைவில்லை, நிறைய ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறாங்க, நிறைய அருமையா தயாரிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அவர்களுடைய சக்தியை, அவர்களுடைய தயாரிப்பை மீறி அங்கே தவறு நிகழ்ந்து விடுகிறது. ஆகவேதான் 6 அப்படிங்கிற ஒரு அடையாள குறிப்பு அங்கே வருகிறது. நம்மால செய்யறதெல்லாம் 6 தான் செய்ய முடியும். கடவுள் வந்து நமக்கு அள்ளி கொடுக்கிற பொழுதுதான் முழுமை 7 அங்கே பிறக்கும். ஆகவே 6 கற்சாடிகளையும் தண்ணீரால் நிரப்புங்கள் என்று சொல்லுகிறார்கள். அது தூய்மை சடங்குக்காக வெளியே மண் தூசி இந்த பாதைகளில் வருகிறவர்கள் தங்களுடைய பாதங்களை கழுவுவதற்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும். அதற்காக வைக்கப்பட்டிருக்கிற சாதாரண கல் தொட்டிகள் அவை. அந்த கல் தொட்டிகளிலே அவர் தண்ணீரை விளிம்பு வரை நிரப்புங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். அங்கு பெரிய மந்திரமோ தந்திரமோ சடங்குகளோ சம்பிரதாயங்களோ இயேசு செய்யவில்லை. மாறாக இயேசு ஒரு சிறிய ஆசீர் கொடுத்து விட்டு, இப்பொழுது நீங்கள் எல்லா பந்தி மேற்பார்வையாளரும் கொண்டு போய் கொடுங்கள், பரிமாறுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். தண்ணீர் திராட்சரசமாய் மாறிற்று என்று இந்த பகுதி அழகாக சொல்லுகிறது. நாயகன் நோக்கினார், நீர் நங்கை நாணிச் சிவந்தாள் என்று மிக அழகாக இதை குறித்து கவிதை சொல்லுவார்கள். ஆம், இயேசு என்னும் நாயகன் அவர் தண்ணீர் மங்கையை நோக்கினாள், அவள் நாணிச் சிவந்தாள் என்று இந்த பகுதி மிக அழகாக பலரால் விளக்கப்படுவதை நாம் அறிகிறோம். ஆகவே இந்த திராட்சரசம் பரிமாறப்படுகிறது. இப்பொழுதுதான் எல்லாரும் விழிப்புணர்வுக்கு வருகிறார்கள். என்ன, இது முதல் தரமான திராட்சரசமாய் இருக்கிறதே, இதுவரை ஒளித்து வைத்திருந்திருக்கிறார்களே என்று கேட்கிறார்கள். வேறு யாருக்கும் இந்த உண்மை வெளியே தெரியவே இல்லை. இது அமைதியாக அடக்கமாக இது 4 சுவர்களுக்குள்ளே நடக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. அதன் பலனைத்தான் மற்றவர்கள் ருசிக்கிறார்கள், ரசிக்கிறார்கள். ஆனால் இந்த புதுமையானது மிகவும் அமைதியாக ஆரவாரம் இல்லாமல் அது நடந்தேறுகிறது. ஆரவாரத்தோடு ஆண்டவருடைய மாட்சி, பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு தான் நமக்கு நிறைவேறும். அப்பொழுதுதான் அவருடைய நேரம் வரும் என்பதனை நாம் அறிவோம். ஆகவே இந்த முதல் பகுதியிலே அங்கே ஆரவாரம் இல்லாமல் நடைபெறுகிறது. ஆனாலும் திராட்சை ரசம் அங்கு ஒரு சலசலப்பை ஏற்படுத்துகிறது. முதல் தரமான திராட்சை ரசம் இதுவரை வைக்கப்பட்டிருக்கிறது, அதுதான் இப்பொழுது பரிமாறப்படுகிறது என்று சொல்லி எல்லாரும் அதை ஆர்வமாய் அவர்கள் குடிக்கிறார்கள் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். இதுவே இயேசு செய்த முதல் அரும் அடையாளம் என்கிற ஒரு பதிவு இங்கே நமக்கு சொல்லப்படுகிறது. மீண்டும் இது கலிலேயாவில் உள்ள கானா என்பது உறுதி செய்யப்படுகிறது. கடைசியாக வருகிற வசனம் தான் ரொம்ப முக்கியம். இதன் வழியாக இயேசு தம் மாட்சியை வெளிப்படுத்தினார், அவருடைய சீடரும் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். இந்த மாட்சி வெளிப்படுத்தப்படுவது எதற்காக? நாம் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்வதற்காக. இதனை இன்றைய நற்செய்தி வாசகம் உறுதிபட நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்ப்பது, இயேசுவின் தாய் இருக்கிறார், இயேசு இருக்கிறார், சீடர்கள் இருக்கிறார்கள். கடவுளுக்கு ஒரு முதலிடம் அங்கே தரப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக இந்த மரியாளுடைய கரிசனை, அக்கறை நமக்கு பதிவு செய்யப்படுகிறது. மகிழ்ச்சி குன்றிய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி நமக்கு இயேசுவால் தரப்பட்டு விடுகிறது. 6 என்கிற குறைவு நமக்கு இயேசுனுடைய உடனிருப்பால் அது நிறைவாக்கப்படுகிறது. நேரமே வரவில்லை என்றாலும் இறைவேண்டல், பரிந்துரை அது நமக்கு கடவுளுடைய வல்ல செயலை கொண்டு வந்து தருகிறது. ஜான் மரிய வியானி சொல்லுவார், எனக்கு கடவுளை விட வல்லவர் ஒருவரை தெரியும். அவர் யார் என்றால் செபிக்க தெரிந்தவர். அவர் மன உறுதியோடு செபிக்கிற பொழுது, அவர் இடைவிடாது செபிக்கிற பொழுது கடவுள் கூட மயங்கி விடுகிறார். அவருக்கு அந்த ஜெபத்தில் கேட்பதை கொடுக்க வேண்டி இருக்கிறது என்று சொல்லி இங்கே அந்த பரிந்துரையினை நாம் பார்க்கிறோம். அந்த இறைவேண்டல் நேரம் வராத நேரத்தில் கூட புதுமையை கொண்டு வந்து தந்து விடுகிறது என்று அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய முதல் வாசகம் நமக்கு ஏசாயா 62ஆம் அதிகாரம் 1 முதல் 5 முடிய உள்ள வசனங்கள். அதிலே, கைவிடப்பட்டவள் என்று இனி நீ பெயர் பெற மாட்டாய், பாழ்பட்டது என உன் நாடு அழைக்கப்படாது, நீ எப்சிபா என்று அழைக்கப்படுவாய், ஏனென்றால் ஆண்டவர் உன்னை விரும்புகின்றார். எப்சிபா என்பதற்கான விளக்கம், அவளில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மகிழ்ச்சி என்கிற வார்த்தைக்காகத்தான் அந்த வார்த்தை இங்கே சொல்லப்படுகிறது. மகிழ்ச்சியை நமக்கு தருகிறவர் கடவுள். மகிழ்ச்சி குன்றிய, கவலை தோய்ந்த, கண்ணீர் நிறைந்த, மற்ற பிரச்சனைகள் நிறைந்த இந்த வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கொண்டு வருகிறவர் கடவுள்.
அதை அவருடைய திருமகன் இயேசு கிறிஸ்து நமக்கு கொண்டு வருகிறார். அதற்கு ஒரு காரணியாக, ஊக்குவிப்பவராக மரியா இருக்கிறார் என்பது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்நாட்களிலே நாம் இரண்டாம் வாசகமாக திருத்துதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகங்களை பெற்றிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்றைக்குரிய இரண்டாம் வாசகம் ஆவியானவருடைய வரங்கள் பற்றிய, ஆவியானவருடைய கொடைகள் பற்றிய வாசகமாகும். ஆகவே அதுவும் நமக்கு சொல்ல வருகிற உண்மை ஆவியானவருடைய கொடைகள். அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, அடக்கம், பரிவு, நன்னயம், சாந்தம், விசுவாசம் என்று கலாத்தியரிலே ஆவியானவருடைய கனியை நாம் பார்க்கிறோம். அதிலே இரண்டாவது கனி மகிழ்ச்சி. ஆவியானவர் எப்படி மகிழ்ச்சியை நமக்கு தருகிறார். அந்த மகிழ்ச்சியை இந்த ஆண்டின் பொதுக்காலத்தை தொடங்குகிற நாம் பெற்றுக்கொள்வோம். இயேசுவும் இயேசுனுடைய தாயும் இயேசுனுடைய ஊழியர்களும் நம்மோடு இருக்கிற பொழுது எதிர்பாராமல் நம்முடைய வாழ்வில் நிகழுகிற பல விபத்துக்கள் கூட நன்மைகளாக போய் முடியும் என்பது நமக்கு இங்கு அழகாக சொல்லப்படுகிறது. ஆகவே நாம் நம்முடைய வாழ்வில் இயேசுவுக்கு முதலிடம் கொடுப்போம், இயேசுவை நம்புவோம், இயேசுவின் தாயினுடைய உடனிருப்பையும் நாம் விரும்புவோம், இயேசுவினுடைய அடியார்கள், ஊழியர்கள் அவர்களை நாம் வரவேற்போம். நிச்சயமாய் நம்முடைய வாழ்வு மலரும். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஆமென்.